ஒளிமார்கள் ஆலீம்கள் நிறைந்த கூட்டம் இது. இதில் கலங்கம் இல்லை, உண்மை எப்போதும் அழிவதில்லை.
அவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாமிய சமூகம் பரவலாக பல பயான்களின் மூலம் கேள்விப்பட்ட பிரபல்யமான ஹதீத் ஒன்று. கிராமப்புறத்தை சார்ந்த ஒரு சஹாபி தோழர் நாயகத்தினுடைய சமூகத்திற்கு வந்து மத்தசாத்து யா ரசூலல்லாஹ், மறுமை நாள் எப்போது வரும் நாயகமே என்று கேட்கின்றார். அதற்கு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்பரே, அந்த மறுமை நாளுக்கான என்ன தயாரிப்பு தாங்கள் வைத்துள்ளீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த தோழர், யா ரசூலல்லாஹ் மா அஅதத்து லஹா மின் கசீரின் அஹ்மது அலைஹி நஃப்சி, என்னை நானே மெச்சிக்கொள்ளும் அளவுக்கு அதிகப்படியான இந்த அமல்களும் தயாரிப்பும் எம்மிடம் இல்லை. ஆனால் வலாக்கின் உஹிப்புல்லாஹ வ ரசூலா, அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரான தங்களையும் நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அதற்கு ரஹ்மத்துலில் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஇன்னக மஅமன் அஹ்பப்த, யாரை நீ நேசிக்கிறாயோ நேசிப்பவரோடு உடன் இருப்பாய் என்று சொல்கிறாங்க. இந்த ஒரு அறவரி இருக்குமா? இதை நாம் எப்படி அவதானிக்கிறோம் என்று புரியவில்லை. ஆனால் சஹாபாக்கள் புத்திஜீவிகள், இந்த சூட்சமத்தை புரிந்து கொண்டார்கள். இந்த ஹதீதை அறிவிக்கக்கூடிய செய்த அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, ஃபமா ஃபரிஹனா பாதல் இஸ்லாமி, நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு அடைந்த சந்தோஷங்கள்லேயே பெரிய சந்தோஷம் எது தெரியுமா? ஃபரஹன் அஷத்த மின் கௌலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇன்னக மஅமன் அஹ்பப்த, நீ யாரை நேசிப்பாயோ நேசிப்பவரோடு உடன் இருப்பாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இந்த சொல் தான் எங்களுக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை சந்தோஷத்தை தந்தது என்று அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க. அன்பானவர்களே, அப்படியானால் என்ன பொருள்? இஸ்லாத்திற்கு ஒரு பெரிய இமாலயமான வெற்றி பத்ரினுடைய வெற்றி, இஸ்லாத்திற்கு திருப்புமுனையாக அமைந்தது ஹிஜ்ரத்தினுடைய பிரயாணம். இவைகளையெல்லாம் கடந்து ஒரு அறவரி இருக்குமா? ஃபஇன்னக மஅமன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கிறாயோ நேசிப்பவரோடு இருப்பேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வரி தான், இந்த சொல் தான் அனஸ் ரலியல்லாஹு மட்டுமல்ல, அவங்க தன்னை மட்டும் குறிப்பிடல, ஃபமா ஃபரிஹனாண்டு ஒட்டுமொத்த சஹாபாக்களை சொல்றா, நாங்கள் அடைந்த சந்தோஷத்திலேயே உச்சகட்ட சந்தோஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னதான் அப்படி சொன்னாங்கன்னா இதுதான் வெற்றியின் ரகசியம். இந்த சூழ்ச்சமத்தை சஹாபா தோழர்கள் விளங்கி கொண்டார்கள். ஏன்னு கேட்டால் அவங்க அருமை நாயகத்தை அளவு கடந்து அன்பு கொண்டார்கள், காதலித்தார்கள். அதனுடைய வெளிப்பாடாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மறுமையில் கூட இருப்போம், உடன் இருப்போம் என்பதிலே அவர்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருந்தார்கள்.
இதுதான் வெற்றியின் ரகசியம். அதற்கு தொடர்ந்து சையதுனா அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ஃபஅன உஹிப்புல்லாஹ வ ரசூலா, நானும் அல்லாஹ்வை பிரியப்படுறேன், அல்லாஹ்வுடைய தூதர் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் பிரியப்படுறேன். அத்தோடு நிற்கலை, வ அபா பக்ரின் வ உமர, அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்களையும் நான் பிரியப்படுறேன். ஃபஅர்ஜு அன் அகூன மஅஹும் வ இல்லம் அமல் பி அமாலிஹிம், நான் அவங்க அளவுக்கு அமல் செய்யாட்டாலும் அவங்க கூட இருப்பேன் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க. இதையும் நாம் உள்வாங்க வேண்டும். நாமும் அல்லாஹையும் ரசூலையும் சாலிஹான நல்லடியார்களையும் நேசிப்போம். அதன் பொருட்டு அவருடைய ஷஃபாத்தும் அவர்களோடு மறுமையில் உடனிருக்கக்கூடிய மேலான பாக்கியமும் கிட்டும் இன்ஷா அல்லாஹ்.
அஹ்லு சுன்னா என்ற நபிகள் காட்டி தந்த கயிற்றினை பற்றி பிடிப்போம், சுவர்ண கயிற்றினை பற்றி பிடிப்போம். அஹ்லு சுன்னா என்ற நபிகள் காட்டி தந்த கயிற்றினை பற்றி பிடிப்போம், சுவர்ண.